विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेश।
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கோவில் தான் மேல்கோட்டை யோக நரசிம்ம சுவாமி கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகா மாநிலம் மைசூர் மாண்டியா டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. மேல்கோட்டை அப்படிங்கிற இடத்துல தான். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்களா, மேலே வந்து ஃபுல் வியூ பாயிண்ட்டு. அங்கே குளம் ஒன்று தெரியுதுங்களா, அந்த குளம் தான் கல்யாணி குளம். அந்த குளத்தில் வந்து நிறையா படங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். படையப்பா, முத்து, இந்த மாதிரி நிறையா படங்கள் அந்த இடத்துல எடுத்திருக்காங்க. ரொம்ப சிறப்பான கோவில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யோக நரசிம்ம சுவாமி கோவில். மலை ஏறி படியேறி நம்ம நடந்து சென்றால் யோக நரசிம்மர் வந்து யோகத்தில் இருப்பார். அதனால் நம்ம வந்து நரசிம்ம பெருமான சிறப்புடன் நம்ம தரிசனம் செய்யலாம். ரொம்ப சூப்பரான கோவில், அருமையான கோவில். நாளை என்பது நரசிம்மரிடம் எப்பவுமே கிடையாது. 10 அவதாரத்தில் சிறப்பான அவதாரம், பக்தர்களுக்காக எடுத்த அவதாரம் அப்படி என்றால் நரசிம்ம பெருமாள் மட்டும்தான். இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோவிலுக்குள்ளே நம்ம என்ட்ரியாகி உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு வர கோவில் தான் யோக நரசிம்ம சுவாமி கோவில், மேல்கோட்டை, மாண்டியா டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. இந்த இடத்துல யோக நரசிம்ம சுவாமி கோவிலை நம்ம இப்போ தரிசனம் செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப சிறப்பானவர், நோய் நொடியை தீர்க்கிறவர், என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கக்கூடிய கடவுள் யோக நரசிம்ம சுவாமி. நரசிம்மரை வணங்கிய பிறகு கீழே வந்து அந்த குளத்தையும் நாம் தரிசனம் செய்யலாம். இப்பொழுது கோவிலுக்குள்ளே படியேறி நம்ம போயிட்டுருக்கோம். அந்த படி ஏறும்போதே அதனுடைய வைப்ரேஷன், அதனுடைய இடம், அதனுடைய லொக்கேஷன் எல்லாமே அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிறப்பான கோவில்னு சொல்லலாம். ஒரு வாட்டி தரிசனம் செய்து பாருங்கள். மானிடாகப்பட்ட நாம்பல் கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது நம்ம தரிசனம் செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம், இந்த இடத்துல நிறையா படங்கள், ஷாஜகான் படத்தில் பாட்டு, முத்து படத்தில் பாட்டு, இந்த மாதிரி தளபதி படத்தில், இந்த மாதிரி நிறையா படத்தில் இந்த ஏரியாவில் இந்த வியூஸ் பாயிண்ட் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நிறையா பாடல் எடுத்திருப்பாங்க. முத்து படத்தில் வந்து தானம் கொடுக்குறதும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல உட்காந்தி தான் ரஜினிகாந்த் அவர்கள் தானம் கொடுப்பார். ரகுவரன்ட்டு வாங்கி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அந்த லைனில் வரிசையில் நிற்பாங்க. வந்து வரிசையாக தானம் வாங்கிட்டு போவாங்க. நிறையா பாடல் பெற்ற ஏரியான்னு சொல்லலாம். இந்த குளத்தில் வந்து பார்த்தீங்களா 5 குளங்கள் ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ராமானுஜர் வந்து இந்த இடத்துல தான் உட்காந்து திருமண் கட்டி கிடச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்தில் தான் ராமானுஜருக்கு. ராமானுஜர் இங்கெல்லாம் விஜயம் செஞ்சிருக்கார். பாருங்கள், மேலே ஒரு கோபுரம் தெரியுது இல்லையா, அந்த கோபுரம் தான் நம்ம போன யோக நரசிம்ம சுவாமி கோவில். அந்த இந்த வழியில் தான் ரஜினிகாந்த் நடந்து வேகமாக நடந்து வருவார். ரெண்டு பக்கம் ஜனங்க நின்றுட்டு இருப்பாங்க. இந்த வழியில் நடந்து போய் அந்த மேலே அந்த கூடாரம் மாட்டிருக்கு அந்த இடத்துல நின்று வந்து தானங்கள் கொடுப்பார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து. இது வந்து பெரிய ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். முதல்வன் படத்தில் அழகான ராட்சசிய சாங்ஸு, இந்த மாதிரி நிறையா பாடல் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. இந்த இடத்த பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும், நிறையா படங்களில் பார்த்துருக்கிற இடம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லுவோம். இது எங்கே இருக்குன்னா அதுவும் மேல்கோட்டை தான். மேல்கோட்டை மாண்டியா டிஸ்ட்ரிக்ட். இது கீழே இந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு நீராடிட்டு நம்ம மேலே போனோமா யோக நரசிம்மரை பார்க்கலாம். பக்கத்துலேயே செல்வநாராயணன் செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் கோவிலும் அருகில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இது கல்யாணி குளம்னு பேர். இந்த குளம் ஃபுல்லாக வீடியோ ஸ்பாட்டு தான். படையப்பா படத்தில் ஹரே ஹரேங்கிற சாங்ஸ் எல்லாம் இந்த இடத்துல தான். தேவுடா தேவுடா சாங்ஸ் பாருங்கள். இந்த கோபுரம், இந்த இடம் எல்லாமே நல்லா காட்டியிருப்பாங்க. நம்ம பார்த்தது தான் யோக நரசிம்ம சுவாமி கோவில் அந்த கோபுரம். இந்த இடத்துல ரொம்ப சிறப்பான கோவில். முடிஞ்சால் ஒரு வாட்டி எல்லாரும் இந்த மேல்கோட்டை அப்படிங்கிற இடத்துல கல்யாணி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு மேல்கோட்டையில் வந்து நரசிம்ம பெருமானையும் செல்வநாராயண பெருமாளையும் தரிசனம் செய்து வாருங்கள். சிறப்புடன் இருக்கும். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் பிடிச்சிருந்தால் வீடியோ ஷேர் செய்யவும், லைக் பண்ணவும். நம்ம பேஜை இன்னும் யாராவது ஃபாலோ பண்ணாதவங்க இருந்தால் ஃபாலோ செய்யவும்.